ஜீவ புஸ்தகத்திலிருந்து யாருடைய பெயர் கிறுக்கி போடப்படும் என்பதை பார்ப்போம். வெளிப்படுத்தல் 20:15 ஜீவ புஸ்தகத்திலே எழுதப்பட்டவனாக காணப்படாதவன் எவனோ அவன் அக்கினி கடலிலே தள்ளப்பட்டான் என்பதை பார்க்கிறோம். எழுதப்பட்டவன் பெயர் காணப்படவில்லை. அப்படி என்று சொன்னால் என்ன நடந்திருக்கும்? சங்கீதம் 69:28 படி ஜீவ புஸ்தகத்திலிருந்து அவர்கள் பேர் கிறுக்கப்பட்டிருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்கிறோம். ஜீவ புஸ்தகத்தில் அவர்கள் பெயர் இல்லை என்று சொன்னால் வெளிப்படுத்தல் 21:27 படி அவர்கள் நித்திய ஜீவனை இழந்து விடுகிறார்கள். யாருடைய பெயர் கிறுக்கப்படும்? யாத்திராகமம் 32ஆம் அதிகாரம் 30-33 வசனம் வரைக்கும் நீங்க வாசித்து பாருங்க. பாவம் செய்தால் ஜீவ புஸ்தகத்திலிருந்து பெயர் கிறுக்கப்படும். இரண்டாவதாக வெளிப்படுத்தல் 3ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தின்படி பாவத்தை ஜெயிக்கவில்லை என்று சொன்னால் நம்முடைய பெயர் கிறுக்கப்படும் என்பதை நாம் பார்க்கிறோம். மூன்றாவது, தீட்டுள்ளதும் அருவருப்பையும் பொய்யையும் நடப்பிக்கிற அந்த பிள்ளையினுடைய பெயர்கள் ஜீவ புஸ்தகத்திலிருந்து கிறுக்கப்படும். வெளிப்படுத்தல் 21:27. வெளிப்படுத்தல் 13ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தின்படி அந்தி கிறிஸ்துவை வணங்கினால் பெயர் கிறுக்கப்படும். வெளிப்படுத்தல் 17:8 படி மிருகத்தை பார்த்து, அந்த அந்தி கிறிஸ்துவை பார்த்து ஆச்சரியப்பட்டாலும் நம்முடைய பெயர்கள் ஜீவ புஸ்தகத்தில் இருக்கா. வெளிப்படுத்தல் 22:18, 19. நாம் அந்த தீர்க்கதரிசன வசனங்களில் ஏதாகிலும் கூட்டினாலோ குறைத்தாலோ நம்முடைய பெயர்கள் கிறுக்கப்படும். நம்முடைய பெயர்கள் ஜீவ புஸ்தகத்தில் இருப்பதற்கு நாம் என்ன செய்வது? பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். நாம் ஊழியம் செய்யும் பொழுது நம்முடைய பெயர்கள் ஜீவ புஸ்தகத்தில் இருக்கிறது. லூக்கா 10ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்துல ஆவிகள் உங்களுக்கு கீழ்ப்படுகிறதற்காக நீங்கள் சந்தோஷப்படாமல் உங்கள் நாமங்கள் பரலோகத்தில் எழுதியிருக்கிறதற்காக சந்தோஷப்படுங்கள் என்றார். கர்த்தர் உங்கள் நாமங்களை ஜீவ புஸ்தகத்தில் பதிய செய்வதற்கு பாவம் செய்யாமல் ஊழியம் செய்யுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.